அடி பாவிங்களா, நான் என்னடி பண்ணேன்? நீ உண்மையாக அங்கே பேசின, அதை வந்து எங்கள் அம்மாட்ட சொல்லி இந்த வீட்டை விட்டு போயிடலான்னு நினச்சது தப்பா? கடைசியில் என்னை இப்படி மாட்டி விட்டியேடி. நான் ஏதோ உண்மையே சொன்ன மாதிரி, உன்னை ஏதோ அம்பிழுத்த மாதிரி, உங்கள் வீட்டில் நான் உன்னைய பற்றி சொல்லி பிரச்சனை பண்ண மாதிரி. கடவுளே, எனக்கு இதுவும் தேவை இன்னமும் தேவைதான். சொன்னது தப்பு தான் பிரியா, மன்னிச்சுக்கோமா, தெரியாமல் சொல்லிட்டேன். இனி சொல்ல மாட்டேம்மா நான், மன்னிச்சுக்கோ. இனிமே வந்து பேசாமல் இருங்க சரிங்களா? சும்மா அவங்கள ஏதாவது குறை சொல்லிட்டு இருக்காம பேசாம அமைதியாக நீங்கள் பாட்டுக்கு இருங்க. என்னம்மா இது, உண்மையாக தான் சொன்னாங்களா இல்லை பொய்யாம்மா? இல்லை நீ பாட்டுக்கு சொல்ற? ஆ, நான் பாட்டுக்கு சொல்ல, நான் என்ன லூசாம்மா? எனக்கு என்ன பொய் சொல்லணும்னு ஆசையா என்ன? சத்தியமாக கிடையாதும்மா. நான் பாட்டுக்கு நான் இருக்கேம்மா. நான் ஏமா பொய் சொல்ல போகிறேன்? நிஜமா நான் பொய்லாம் சொல்லலம்மா, உண்மையதாம்மா சொல்கிறேன். அந்த பொண்ணு ஒருத்தவங்கள்ட்ட பேசிட்டு தாம்மா இருந்துச்சு, அதை தான் சொல்கிறேன். ஆனால் அந்த பொண்ணு கேட்காம அப்படி பண்ணிட்டு இருக்கு. நான் என்னம்மா பண்ணுறது சொல்லு? நான் ஏமாத்தின மாதிரி இப்போ ஆயிடுச்சுல்ல, நான் பொய் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சுல்ல. அந்த சுந்தரி பொண்ணு என்னை எப்படி எப்படிலாம் பேசுது பாரும்மா. நாம் வந்ததே ஒரு அடைக்கலத்துக்கு வந்திருக்கோம். அந்த பிள்ளை சொன்னுச்சோ சொல்லலையோ சரி விடுமா, சொன்னாலும் சரி சொல்லாட்டி சரி, ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை கூட்டிகிட்டு நம்ம எங்கேயும் போக முடியாது சரியா? கொஞ்ச நாளைக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம இங்கே இருப்போம். தம்பிக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னு வையேன், அவன் நம்மளை கூட்டிகிட்டு போய் எங்கேயாவது வச்சிருப்பான். அது வரைக்கும் பொறுத்து போய் தாம்மா இந்த வீட்டில் இருக்கணும், வேற வழியே கிடையாது. அதுக்காக இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம இருக்க முடியுமா சொல்லு? நமக்கு என்ன தலை விதியா என்ன? எவ்வளோ பேச்சு பேசினாலும் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு? அட போமா, கஷ்டமா இருக்குமா. வேற வழி இல்லைம்மா, நம்ம எல்லாம் கேட்டுட்டு சகிச்சு இருந்துதான் ஆகணும், வேற வழி நமக்கு இல்லை. அப்படியெல்லாம் கேட்டுட்டு எப்படிம்மா இருக்க முடியும்? சொன்னாலும் பொய்ன்னு சொல்லுது அந்த பொண்ணு. எப்பா இவ்வளோ மோசமானவங்களா இருப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஒரு காலத்தில் நாமளும் ஒரு நேரத்தில் இப்படி தானே இருந்தோம். அதெல்லாம் நினச்சா அப்போ ரொம்ப வேதனையாக இருக்குது. ச்சே, உங்கள் அப்பா எவ்வளோ ஆசை ஆசையாக அம்புட்டு சொத்து சேர்த்து வச்சுருந்தாரு, எல்லாமே ஒரு நிமிஷத்தில் போச்சேம்மா. என்னை அவ்வளோ ஒரு செல்வாக்காக வச்சுருந்தாரு. இந்த மாதிரிலாம் என்னை பிறந்த வீட்டுக்கு கூட அனுப்ப மாட்டார் ஒரு வேளை சோத்துக்கு தெரியுமா? அவ்வளோ இதாக இருப்பேன். நேரத்துக்கு எப்படி எப்படி சாப்பிட்டுட்டு எப்படி எப்படி நம்ம இருந்தோம், இப்போ பாரே. சரி விடுமா, அப்பா மேலேருந்து நம்மளை பார்த்துட்டு தான் இருக்காரு. நமக்கு ஒரு நல்ல வழி காட்டாமலா போயிடுவாரு. அப்பா சேர்த்து வச்சாரு, என் புருஷனால எல்லாம் போச்சு. இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன். நான் எப்படி உங்களுக்கு இது பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. என் சொத்து பற்றி கிடந்தா கூட உங்களுக்கு கொடுத்துருவேம்மா நான் அப்படியே இருந்தாங்கன்னு. ஆனால் அதுவும் இல்லையேம்மா.
ஒன்று கூட இல்லாமல் போய் இப்போ நடு தெருவில் அடுத்த வீட்டில் போய் திட்டு வாங்கி பேச்சு வாங்கிட்டு உட்காந்துருக்குறோம். ஏதோ கடவுள் நமக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி நினச்சிக்க வேண்டியதான், வேற ஒன்றும்.
அம்மா, அக்கா.
அம்மா, தம்பி வந்துட்டான். தம்பி வாயா.
என்னக்கா, என்ன அம்மாவும் நீனு பேசிட்டு இருக்கியா?
தம்பி, அது ஒன்றும் இல்லைடா. அக்காவுக்கு இங்கே இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லையாடா. அதான் அக்கா எங்காவது போயிடுவோன்னு கூப்பிட்டுட்டு இருக்கா. பாப்பா ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு நம்ம எங்கடா போகிறது சொல்லு? நம்ம வாமா போயிடுவான். தம்பி வேணா இங்கே இருக்கட்டும், தம்பியும் பிரியா பாப்பா இருக்கட்டும். நம்ம ரெண்டு பிள்ளைகளை கூட்டிகிட்டு எங்காவது போயிடுவோன்னு கூப்பிடுறா. இங்கே அடுத்த வீட்டில் இருக்கிறதுக்கு அவளுக்கு இஷ்டம் இல்லையாண்டா. என்னடா பண்ணுறது?
ஏன் இங்க என்ன உங்களுக்கு பிரச்சனை? நீங்க பாட்டுக்கு நிம்மதியா இருக்கீங்க. யாரும் உங்களை எதுவும் சொல்லவும் மாட்டாங்க. ஜாலியா தானே இருக்குது, நல்லா தானே இருக்குது இந்த வீட்டில். அப்புறம் எதுக்கு போறேன் போறேங்கிறாக்கா? என்ன வேற எதுவும் உனக்கு பிரச்சனை இருக்கா அந்த வீட்டில்? சொல்லுக்கா, எதுவா இருந்தாலும் நல்லா பாத்துக்கிறாங்க தானே? மச்சானா இருக்கட்டும், அத்தையா இருக்கட்டும், ஏன் சுந்தரியா இருக்கட்டும், பிரியாவும் அவங்க கூட நல்லா தான் பேசுகிறா வைக்கிறா. எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறாங்க, பண்ணிக்கிறாங்க. நேரத்துக்கு சாப்பாடு சூப்பராக போட்டு தராங்க. கொஞ்ச நாள் மட்டும்தான், ரொம்ப நாளைக்கு இங்கே இருக்க போகிறது நாம இல்லை. கொஞ்ச நாளைக்கு பொறுத்து போங்க. அதுக்கப்புறம் நாம வாட்டுக்கு எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னு வையேன், ஒரு வீடு ஏதோ சின்ன வீடாக பார்த்து நம்ம போயிடுவோம்க்கா. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கா. ஏன்னா நீ வசதியாக வாழ்ந்த பொண்ணு, அப்பா வீட்லேயும் சரி புருஷன் வீட்லேயும் சரி அப்படியெல்லாம் இருந்துட்டு இங்கே உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இங்கேயும் அந்த அளவுக்கு வசதி குறைச்சல்னு சொல்ல முடியாது. நமக்கு எல்லா வசதியும் ஏற்பாடு தான் பண்ணி தந்திருக்காங்க. உனக்கு எதுவும் இங்கே பிரச்சனையாக்கா? எதுவாக இருந்தாலும் சொல்லுக்கா என்கிட்ட, மச்சாங்கிட்ட சொல்கிறேன் நான். கா, உன்கிட்ட தானே கேட்குறேன், சொல்லுக்கா.
தம்பி, ஒரு பிரச்சனையும் இல்லைடா. அவங்களெல்லாம் யாரையுமே குறை சொல்லவே முடியாதுடா. என்னதான் இருந்தாலும் இத்தனை பேர் வந்து ஒரு வீட்டில் தங்கி இருக்கிறது எனக்கு விருப்பம் இல்லைடா தம்பி. அவங்கள எதுக்கு நம்ம போட்டு கஷ்டப்படுத்திட்டே எனக்கு தோணுதுடா. அதனால தான் இங்கே இருக்க வேணாம், போயிடலான்னு நான் முடிவு பண்ணுறேன். ரெண்டு பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு அடுத்த வீட்டில் இருந்துக்கிட்டு நானும் அம்மாவும் போயிடுறோம். எங்களுக்கு ஒரு சின்ன வீடாக பார்த்து கொடு. அங்கே ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரியோ ஏதாவது ஒரு இடம் இருந்துச்சுன்னா வேலைக்கு போய்க்கிட்டு நாங்கள் ஏதோ எங்கள் வயிற்ற ரொப்பிக்கிறோம்டா. எங்கள் சின்ன வீடாக பார்த்து கொடுப்பா. பிள்ளைகள அங்கே வச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு இருக்கிறேன். இங்கே வேண்டாயா, நான் உனக்கு கெஞ்சி கேட்குறேன். அக்காவுக்கு இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணியா தம்பி. ஏன்க்கா எதுக்குக்கான்லாம் கேட்காத. நீ பிரியாவோட இங்கே இருங்க, நான் அம்மா பிள்ளைகளை கூட்டிகிட்டு நான் போயிடுறேன். வேணும்னு அம்மாவை நீ வச்சுக்க, நானும் பிள்ளைகளும் இங்கே இல்லையா போயிடுறோம் தம்பி. ப்ளீஸ் தம்பி, எனக்காக ஒரு சின்ன வீடை பார்த்து கொடுடா.
இவ்வளோ தூரம் சொல்லிட்டே இருக்கே, போயிடுவோம் போயிடுவோன்ட்டே இருக்கா. ஏன் உனக்கு இங்கே இப்போ என்ன பிரச்சனைன்னு தான் நான் கேட்குறேன். அதுக்கு சொல்ல மாட்டேங்கிற பதில் சொல்லுக்கா. என்ன பிரச்சனை இருந்தாலும் சொல்லு. நான் மச்சாங்கிட்ட சொல்கிறேன் நான் சொல்கிறேன். மச்சாங்கிட்ட சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவாருக்கா. நீ சொல்லு, என்ன பிரச்சனை உனக்கு இங்கே?
ஏ இங்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லையே. ஆ தம்பி நான் சொல்கிறேன்.
என்னம்மா?
இந்த சுந்தரி பொண்ணு, அதான் உன் மச்சான் பொண்டாட்டி, பிரியாவோட அண்ணன் பொண்டாட்டி.
அந்த பிள்ளை நல்ல பிள்ளையம்மா, எவ்வளோ மரியாதையா பேசுது, எப்படி உங்களுக்கு சாப்பாடு பணிவோட போடுது, என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு கேட்டு செய்யுதேம்மா. ஏன் அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு? சொல்லு, என்ன நடந்துச்சுமா?
நல்லா தாண்டா பேசுது, நல்லா தான் பண்ணுது, எல்லாம் ஓகே தான்யா. ஆனால் அந்த பொண்ணு இன்னொரு ஆளுகிட்ட போயிட்டு பக்கத்து வீட்டாளா யாருன்னு தெரியல, வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருந்துச்சான். எல்லாரும் வந்து இங்கே தங்கிக்கிட்டு உசுரை வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதான் அக்கா கேட்டுட்டா. அக்கா கேட்டுட்டு வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுறாயா. அதான் வாமா போயிடுவோம், எதுக்கு நம்ம இங்கே இருந்துக்கிட்டு அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டுன்னு சொல்கிறாடா, வேற ஒன்றும் இல்லை.
எங்க நான் அந்த சுந்தரியை கூப்பிட்டு கேட்கவா? அந்த பொண்ணு அப்படிலாம் பேசுற ஆளே இல்லைம்மா. ஏதோ உங்க காதுல தப்பா கேட்டிருக்குக்கா. அப்படியெல்லாம் அந்த பொண்ணு பேசாதுக்கா, தப்பா பேசாதீங்க. அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுக்கா, எப்பவுமே பாசமா மரியாதையா இருக்கும். அந்த பொண்ணு அப்படி பேசுறதுக்கு வேலையே இல்லை. யார் வந்தாலும் அன்பா அனுசரிச்சு போகும். நீங்க ஏதோ தப்பா கேட்டுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அக்கா. அப்படிலாம் இருக்காது, நீ ஏன் கவலைப்படுற?
நான் ஏன்டா போய் சொல்ல போகிறேன் தம்பி, உண்மையாகவே தான்டா என் காதோட கேட்டேன். அந்த பொண்ணு நிஜமாக சொல்லுச்சு. நான் ஏன் உன்கிட்ட போய் சொல்லணும், எனக்கு ஆசையாக என்ன? அதனால தான் யார் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, பிரியா கிட்ட கூட சொன்னோம். பிரியா நம்பவே இல்லை. ஆனால் அந்த பொண்ணு நான் சொல்லவே இல்லைன்னு சாதிச்சிட்டா தெரியுமா. லாஸ்ட்டில் நான் அவளை ஏதோ ரொம்ப கட்டுற மாதிரி அவள் பேச ஆரம்பிச்சிட்டா. அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன் தேவையில்லாத வேலை அப்படின்னு எனக்கு தோணுதியா. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, வேண்டாம், நாங்கள் பாட்டுக்கு போயிடுறோம், எதுக்கு அவங்களுக்கு கஷ்டத்தை வீட்டில் இருந்துட்டு கொடுத்துக்கிட்டு, நாங்கள் பாட்டுக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா உங்களை வச்சு பார்த்துக்கிறதுக்கு கூட அவங்க ரெடி. ஆனால் நாங்கள் இருக்கிறது இங்கே அவங்களுக்கு பிடிக்கலன்னு தோணுது.
என்னக்கா சொல்ற? பிரியா சொன்னதுக்கு நம்பலையா? பிரியா என்ன சொன்னா?
உன் பொண்டாட்டிட்ட சொன்னதுக்கு அவ என்னடான்னா, நாங்கள் சொல்கிறது பொய்ன்னு பேசுகிறாடா. வந்தமா ஓரமாக இருந்தமா போனமான்னு இருங்க, சும்மா தேவையில்லாமல் சுந்தரியை வம்பிழுக்காதீங்க அப்படிலாம் பேசுகிறா. என் மகளுக்கு என்ன ஆசையா சுந்தரியை போட்டு கொடுக்கணும் அப்படின்னு. அப்படியும் என் மக சொல்லவே கூடாதுன்ட்டாடா உன் அக்காக்காரி. நானாக தான் பிரியா கிட்ட சொன்னேன், ஆனால் பிரியா நம்ப மாட்டேங்கிறா.
பிரியா, பிரியா இங்க ஒரு நிமிஷம் வாயேன்.
தம்பி ஏன்டா கூப்பிடுற? ஏற்கனவே பிரியா கத்து கத்துன்னு கத்திட்டு போனாடா. ப்ளீஸ்டா ப்ளீஸ் அவளை கூப்பிடாதடா. தம்பி என்ன தாண்டா திட்டுவா, தேவையாடா எனக்கு? உங்கள் தம்பி கிட்ட சொல்லிட்டீங்களா வச்சிட்டீங்களான்னு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாடா. வேண்டா விடுடா தம்பி.
கா நீ பேசாம இரு, நான் பிரியாட்ட பேசிக்கிறேன். ஏன் உன்னை பேச போறா சொல்லு? அதெல்லாம் பேச மாட்டா, நீ இரு.
நினச்சேன் வந்தோடனே அவர்கிட்ட போட்டு விட்டீங்களா? நினச்சேன் எங்கள் அப்பாவும் நான் வந்தோடனே போட்டு விட்றாங்கன்னு. ஆனால் நீங்கள் கூப்பிட்டதுலே நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏதோ அவர் வந்தோடனே சொல்லி கொடுத்து ரெண்டும் கத்துதே, அவர் ஏதோ கத்துறாரே நான் நினச்சேன். அதே மாதிரி இங்கே நடந்துட்டுருக்கா. ஏங்க என் வந்தோடனே அவர்கிட்ட சொல்லணுமா? வந்தது வராங்குளையும் ஏன் உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை? ஆ
ஏய் வாய மூடு. அவங்க சொன்னாங்கன்னு உனக்கு தெரியுமா? அது என்ன கத்துற? அவங்க பாட்டுக்கு அவங்க நிக்கிறாங்க, ஏதோ அவங்க சொன்னாங்கன்னு சொல்ற. என்ன சொன்னாங்க?
இங்க பாரு பிரியா, ஓப்பனா சொல்லிடு. அவங்க இங்க இருக்குது. ஓ, நீ சொன்ன ஆள் தானே. ஆனாலும் உங்க அண்ணன் தான் வற்புறுத்தி இங்க கூட்டிட்டு வந்தாரு. இப்போ அவங்களுக்கு இருக்க பிடிக்கல. நான் எங்க அனுப்புறது சொல்லு? நான் எங்க அனுப்புறது பிரியா? ஏன் பிரியா அப்படி நடந்துக்கிற? அந்த பொண்ணு சுந்தரி சொல்லியிருக்கு, அக்கா சொல்லுது, நீ ஆனா இல்லவே இல்லைன்னு அவங்கள பிடிச்சி திட்டியிருக்க. அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு அவசியமா?
ஆமாங்க, சுந்தரி சொல்லவே இல்லைங்கிறா. அப்புறம் ஏங்க தேவையில்லாம சுந்தரியை சொல்லணும்? சுந்தரி தான் நான் சொல்லலைன்னு சொல்கிறாள்ல, இவங்க ஏன் சுந்தரியை வம்பு இழுக்கிறாங்க? அதை கேட்டது தப்பா? உடனே நீங்கள் அப்படியே கோவப்பட்டுட்டு வந்துடுவீங்களே. சே, உங்கள் தம்பிக்கிட்டலாம் இதெல்லாம் சொல்லணுமாங்க? நான் தான் முன்னாடி சொல்லிட்டு போனேன்ல, இதை அந்த பிரச்சனையத்தோட விட்டுருங்கன்னு. வந்தது வரவங்களே சொல்லி எங்க கூட சண்டை போட வைக்கிறீங்க இல்ல? இது எங்கே போய் பிரச்சனை முடிய போதோ தெரில. இப்போ எங்கள் அண்ணனுக்கு இந்த விஷயம் போச்சுன்னு வைங்களேன், சுந்தரி கோச்சுக்க போகிறா. ஏன்னா அப்படிலாம் பண்ணுறீங்களோ தெரில. இருக்கிறதே பெரிய விஷயம் ஒரு வீட்டில். இப்படி ஏதாவது யார்கிட்ட சொல்லி சொல்லி சண்டையை பெருசாக்கிட்டே போறீங்க. இங்கே பாருமா, ஒன்றும் இல்லை. இப்போ என்னங்கிற? என்ன பிரியா, நானும் பார்த்துட்டே இருக்கேன். நான் ஓவரா பண்ணுறேன்னா நீ பண்ணுறியா பிரியா? நீ தான் ஓவரா பண்ணிட்டு இருக்க இப்போ. நானும் சரி சரின்னு சரின்னு பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன் பிரியா. ஆனால் எதுவுமே சரியில்லை பார்த்துக்கோ. என்ன வாய் நீளுது?
ஆமா, அமைதியா இருக்க இருக்க நீ தான் ஓவரா போற. அவங்களும் அமைதியா இருக்கிறதுக்கு வேலையே இல்லை. உங்க வீட்டுக்கு வந்ததுனால தானே இவ்வளோ டார்ச்சர் பண்ற?
நான் அப்படி சொல்லவே இல்லை. நீங்களா நினச்சிக்கிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியும். இந்த சுந்தரி சத்தியமாக சொன்னுச்சு பிரியா, நீ நம்பினாலும் சரி நம்பாட்டி சரி, ஆனால் துளி கூட இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. ஆனால் வேற வழி இல்லாமல் தான் நான் இருக்கேனே தெரியுமா? அந்த பொண்ணு சொல்லுதுங்கிற யாருமே நம்ப மாட்டேறீங்க. சரி பரவாயில்ல, அவ சொன்னாலும் சொல்லலையோ நீங்கள் தான் இருந்தா என்ன? ஏன் இவர் வந்தது வரவங்களே இவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க? சொன்னாலும் பரவாயில்ல சொல்லாட்டி பரவாயில்லன்னு இருக்கலாம் இல்லை. ஏன்னா வேற எங்கே போகிறது? வேற எங்கே போகிறதுக்கும் வழியே இல்லை. எல்லா வேலையும் உங்களால தான் வந்தது. கடைசியில் இவ்வளோ இது பண்ணுறீங்க இல்லை? ச்சே தம்பி வீடா, பிரியா என்ன பேசினாலும் பேசட்டும், வேற வழி இல்லை, கேட்டு தானே ஆகணும், பேசட்டும்.